ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு. ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு இருக்கா அப்படின் போது பெரிய லெவல்ல நம்மளுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. எதிரிகள் இருந்தாலும் மண்டியிடுவாங்க நம்ம கிட்ட அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல அது மேல ராகு மேல குருனோட பார்வை இருக்கு. அது குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நல்லது. அப்பாவும் கலத்திரஸ்தானத்துல சனி பகவான். கலத்திரஸ்தானத்துல சனி பகவான் கண்டக சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். பொதுவா கண்டக சனி அப்படின்னும் போது ரெண்டு விஷயத்துல நம்ம முக்கியமா கவனம் அப்படின்னு தேவை. ஒண்ணு என்ன, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன்.
மேல அப்படின்னா
சுக்கிரன் அப்படின்னாலே அதிர்ஷ்ட கிரகங்க. சுக்கிரன் ஒரு வீடு அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம் இருக்கணும். அப்பதான் வீட்டுல சந்தோஷம் இருக்கும், காசு பணம் இருக்கும், நகை நட்டு இருக்கும், நல்ல ஒரு வசதி ஆடம்பரம் எல்லாமே இருக்கும். அவன் பாக்கியஸ்தானத்துல அதிர்ஷ்டஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்புறம் நான் எது செஞ்சாலும் ஏதோ ஒரு எனக்கு பொதுவா எப்பயுமே லக்கு ஃபேவரே ஆவறது இல்லைங்க. ஆனா எப்ப என்னவோ தெரியல விஷயம், கண்டக சனி வக்ரம் அடையிறது ஒரு பிளஸ்.
ஏதோ ஒண்ணு.
ரெண்டாவது தொழில் ஸ்தானத்துல குரு சுக்கிரன் சேர்க்கிறது அப்படின்றது ஒரு ரெண்டாவது பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வக்ர சனி சில பல நல்ல விஷயத்தை கொடுக்க போறாரு, அதுவும் ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். சூப்பரா இருக்கு, கவலையப்படாதீங்க. சரி, என்னதான் இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவீங்களேம்மா அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஆடி மாதம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்த கிரகங்கள்னால நம்மளுக்கு என்ன மாதிரி நல்லது நடக்க போகுது பார்த்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, உங்களுக்கு ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு. ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு இருக்கா அப்படின் போது பெரிய லெவல்ல நம்மளுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. எதிரிகள் இருந்தாலும் மண்டியிடுவாங்க நம்ம கிட்ட அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல அது மேல ராகு மேல குருனோட பார்வை இருக்கு. அது குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல சனி பகவான். கலத்திரஸ்தானத்துல சனி பகவான் கண்டக சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். பொதுவா கண்டக சனி அப்படின்னும் போது ரெண்டு விஷயத்துல நம்ம முக்கியமா கவனம் அப்படின்னு தேவை. ஒண்ணு என்ன அப்படின்னா பயணம், பயணம் சார்ந்த கவனம் தேவை. ரெண்டாவது ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்றது தேவை. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு விரிசல் வர்றதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். அப்ப டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை அப்படின்றது கணவன் மனைவிக்குள்ள தேவை. இது கணவன் மனைவிக்குள்ள மட்டும் இல்ல, பிசினஸ் பார்ட்னர்ஸ் கிட்டயும் தேவை. ஸோ கண்டக சனியா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஏறக்குறைய 137 நாட்கள், 4.5 மாசம் சனி பகவான் வக்ரகதியில இருப்பார். அப்ப என்ன, இந்த பயணம், பயணம் சார்ந்த கவனம், ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம், கணவன் மனைவிக்குள்ள சனி வந்து நல்லா வந்து கும்மி அடிக்க போறது, இதெல்லாம் என்ன ஆகுங்க அப்படின்னா இதெல்லாம் சனி சைலண்டா விட்டுற போறார். நீங்களா பார்த்து ஒட்டிக்கோங்க, உறவாடிக்கோங்க, நீங்களா எப்படி வேணா இருங்க, நான் உங்க ரெண்டு பேரையும் வெட்டி விடுறது வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்க பாரு. நீ எப்படி வேணா வண்டி ஓட்டு, பெருசா நான் வந்து உனக்கு வந்து ஆக்சிடென்ட் பண்ற ஒரு இதுல இல்லை, எனக்கு அந்த மூட்ல இல்லை நானு அப்படின்ற மாதிரி சனி மூட் அவுட் ஆகி உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பெரிய லெவல்ல சனி, அதாவது சனியை பொறுத்து நீங்க யோசிக்கணும் அப்படின்னா கன்னிக்கு ஜாலி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இன்னொரு ப்ளஸ் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 6, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன் அப்படின் போது நீங்க உங்க வீட்டுல ஃபேமிலி பார்ட்டிஷன் நடந்திருக்கலாம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொத்து பத்து பிரிச்சிருக்கலாம், எல்லாருக்கும் கரெக்டா கொடுத்துருக்கலாம், உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா கொடுத்துருக்கலாம், இல்ல உங்களுக்கு கொடுக்காமயே போயிருந்திருக்கலாம், இல்ல பூர்வீக சொத்து உங்களுக்கு வராமையே போயிருந்திருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா சனி வக்ரகதி அடையும் போது அந்த 5ஆம் பாவத்துக்கு அதிபன் அப்படின்றதுனால அந்த 5ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு இவ்வளோ ஆசை இருக்குன்னா அதுல இவ்வளோத்த நிறைவேற்றி வைப்பார். அதுல அட போடா நம்ம தம்பி நம்மெல்லாம் எவ்வளோ வசதியா இருக்கும் சொத்து பத்து, அப்ப நிறைய நம்ம புடுங்க கூட புடிக்கணும், இப்ப அவன் கஷ்டப்படுறான் அவனுக்கு கூட ஒரு 4 லட்சம், அவனுக்கு கூட ஒரு 2 லட்சம் அப்படின்ற மாதிரி. இது நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த மாதிரி நீங்க எதுனாலும் அப்ளை பண்ணிக்கோங்க, ஏதோ ஒண்ணு வரும். அதே மாதிரி இந்த புத்திரஸ்தானமும் இது தொடர்புடையது அப்படின்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா என் குழந்தைங்க சார்ந்து எனக்கு நிறைய ஒரு பிரச்சனை இருக்குங்க. நான் கன்னி அதீத புத்திசாலி, என் பிள்ளை சரியான மக்கா இருக்கு, படிக்கவே மாட்டேங்குது. அது நல்ல புத்திசாலி தாங்க, ஆனா படிப்புல அதுக்கு நாட்டமே இல்லை. என்ன படி படி படினாலும் அது கபடி கபடி கபடின்னு அந்த மாதிரி இருக்குது. பிள்ளைக்கு வந்து பாருங்க படிக்கணுன்ற எண்ணம் இருக்க மாட்டேங்குது, பிள்ளை சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, சேரக்கூடாத சேர்க்கையோட சேர்ந்துருக்கு. நான் சொல்றதுக்கு முன்னாடி என் புள்ள வந்து படிக்க உட்காரணும், நான் சொல்றதுக்கு முன்னாடி நல்ல பிள்ளைங்களோட பழகணும், நான் சொல்றதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போகணும், நான் சொல்றதுக்கு முன்னாடி சாமி கும்பிடணும். இப்படி எத்தனை ஆசைகள் இருக்கு பெற்றவங்களுக்கு. அந்த மாதிரி எத்தனையோ ஆசைகள்ல ஒரு சிலது சனி வக்ரகதி அடையிறதுனால நிவர்த்தி ஆகும், நிறைவேறும் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே அதிர்ஷ்ட கிரகங்க. சுக்கிரன் ஒரு வீடு அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம் இருக்கணும். அப்பதான் வீட்டுல சந்தோஷம் இருக்கும், காசு பணம் இருக்கும், நகை நட்டு இருக்கும், நல்ல ஒரு வசதி ஆடம்பரம் எல்லாமே இருக்கும். அவன் பாக்கியஸ்தானத்துல அதிர்ஷ்டஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்புறம் நான் எது செஞ்சாலும் ஏதோ ஒரு, எனக்கு பொதுவா எப்பயுமே லக்கு ஃபேவரே ஆவறது இல்லைங்க. ஆனா எப்ப என்னவோ தெரியல, ஏதோ ஒண்ணு ஒரு முறை முயற்சி பண்ண வரலனாலும் ரெண்டாவது முறை நடந்துருது அப்படின்ற மாதிரி ஒரு லக் ஃபார்ச்சூன், ஒரு குட் திங்ஸ் இது வந்து சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பான். இது ஆடி மாசம் 10ஆம் தேதி 9ஆம் பாவத்துல இருந்து 10ஆம் பாவத்துக்கு போறான். ஆல்ரெடி 10ஆம் பாவத்துல குரு இருக்கா, தொழில் ஸ்தானத்துல குரு இருக்கா. நீங்க செய்யக்கூடிய தொழிலை நேர்த்தியா நேர்மையா ரொம்ப தெளிவா செய்வீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல இந்த பாக்கிய குரு ஆடி 10 10ஆம் பாவத்துல இருக்க குருவோட போய் இணையறான். இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை அப்படின்றத லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு விதத்துல ஒரு லக்கை கொண்டு வரும். எதுல? நீங்க செய்யக்கூடிய தொழில்ல, நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு பெட்டர்மெண்ட், ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஏதோ ஒன்று கொடுக்கும். ஸோ அதனால உங்களோட வாழ்வு வந்து பார்த்தீங்கன்னா மேம்படும், வாழ்வாதாரம் மேம்படும், எக்கனாமிக்கலி ரொம்ப கொஞ்சம் அப்லிஃப்ட் ஆவீங்க அப்படின்னு அர்த்தம். இது அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றத அமையுங்க. 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல சூரியன் புதன். இந்த லாபஸ்தானத்துல சூரியன், பொதுவா லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கா அப்படின்னும் போது அப்பானால ஒரு ஆதாயம் வரும், மாமனார்னால ஒரு ஆதாயம் வரும், அரசு அரசாங்கம் சார்ந்த தொழில்கள் செய்யறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆதாயம் வரும். புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்கானேங்க. ஆமாங்க, ஆடி மாதம் 2ஆம் தேதி புதன் வந்து வக்ரகதி அடைகிறான்.
ஆடி மாதம் 26ஆம் தேதி தான் புதன் வக்ர நிவர்த்தி அடையிறான். அப்ப இந்த மாசம் முழுசும் புதன் வக்ரமா தான் இருக்கா. அப்ப அதனால இம்பாக்ட் இருக்குமா? ஒரு பெரிய பெரிய இம்பாக்டும் இல்லைங்க. பெருசா யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். கன்னி நீங்க அதீத டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டி, அதீத புத்திசாலி. ஏன்னா வந்து புதன் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி இல்லைங்களா? அப்ப புதன் வந்து வக்ரம் ஆவரா அப்படின் போது வாக்குல கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி யாருக்கும் அஷூரன்ஸ் கொடுக்க வேண்டாம். பத்திரப்பதிவு யாருக்காவது வந்து பண்றீங்க, பேங்க் லோன் ஏதாவது கொடுக்குறீங்கன்னா ஷூரிட்டி போட வேண்டாம். இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு பெருசா வந்து படிப்புல நாட்டம் இருக்காது, கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். எல்லாம் சேர்த்து ஒரு 26 டேஸ் தானே, மொத்தமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 24 டேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் அது வந்து பாருங்க, அந்த நாட்டம் இல்லாதனால நம்ம கொஞ்சம் பிடிச்சி பிள்ளைங்களை படிக்க உட்கார வைக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான், பெருசா கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைவு. இந்த செவ்வாய் கேது இணைவு அப்படின்றது நம்மளுக்கு நிறைய இறை வழிபாடு, அது மேல ஒரு நாட்டம் அப்படின்றது இருக்கும். நம்ம நிலம் புலம் வாங்குறோம் அப்படின்னா அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ செலவு வரும், அதுவும் ஒரு பெரிய இம்பாக்ட் கிடையாது, கவலைப்பட வேண்டாம். ஆடி மாதம் 12ஆம் தேதி முக்கியமா இந்த கேது தான் அங்க ரொம்ப ஸ்ட்ராங். அப்ப நம்மளுக்கு இறை நாட்டம், குலதெய்வத்தை வழிபாடு பண்றது, தீர்த்த யாத்திரை போறது, இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். இது ஆடி 12 வரைக்குமே வாய்ப்பு உண்டு. ஆடி 12 என்ன ஆகுதுன்னா 12ஆம் பாவத்துல இருந்து செவ்வாய் வந்து கன்னிக்கு வந்து உட்கார்றான். அதாவது உங்க சுயஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்றான். பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் அப்படிம்பாங்க. அப்ப கன்னி ராசி அன்பர்களுக்கு ஜென்மத்துல செவ்வாய் வந்து உட்கார்றதுனால கன்னி பெருசா கோவப்பட மாட்டாங்க, பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, பெருசா ஆத்திரப்பட மாட்டாங்க. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தான் பேசுவாங்க. ஆனா அப்படிப்பட்டவங்களுக்கு கோவம் வரும், சட்டுன்னு கோவம் வரும், டென்ஷன் ஆகும், இரிட்டேட் ஆகும், பட்டுன்னு பேசுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள், கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. அப்ப ஆடி மாதம் முழுவதும் எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம், கண்டகசனி வக்ரமடையிறது ஒரு பிளஸ். ரெண்டாவது தொழில் ஸ்தானத்துல குரு சுக்கிரன் சேர்க்கிறது அப்படின்றது ஒரு ரெண்டாவது பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வக்ர சனி சில பல நல்ல விஷயத்தை கொடுக்க போறாரு, அதுவும் ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். சூப்பரா இருக்கு, கவலையப்படாதீங்க. சரி, என்னதான் இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவீங்களேம்மா அப்படின்னா, பொதுவா கன்னி எப்பயுமே நீங்க பெருமாளை வழிபாடு பண்ணும். அதாவது தசா அவதாரத்துல எந்த அவதாரத்தினாலும் நீங்க வழிபாடு பண்ணலாம். ஆனா என்ன கேட்டா உங்களுக்கு நான் என்ன வழிபாடு சொல்லுவேன் அப்படின்னா ராமனை வழிபாடு பண்ண சொல்லுவேன். ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை வழிபாடு பண்றீங்க அப்படின்னும் போது ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல். அப்ப ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா இந்த 2.5 வருஷமும் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். காரணம் என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் ராம நாமம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஹனுமன் வந்து நிப்பான் அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு. எந்த வாய் ராமா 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 அப்படின்னுதோ அந்த வாயை கடைசி வரைக்கும் ஹனுமன் ரட்சிப்பா அப்படின்றது இன்றளவும் மாற்றப்படாத ஒரு விதி. அப்ப நீங்க கண்டக சனியில இருக்கீங்க. இப்ப சனி 4.5 மாசம் வக்ரகதி அடைஞ்சிட்டார், பெருசா நம்ம கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் ராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு பண்ணிக்கோங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன். இது வந்து பாருங்க 50% தான். உங்க சுய ஜாதகம் 50%, ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணாதான் 100% உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பார்க்கணுங்க, ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.